வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தன்சிகா என்டர்பிரைஸ் உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ இரண்டாவது மாசம் இரண்டாவது குழுக்கள் நடைபெறோம். இரண்டாவது மாச குழுக்கள் என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறோம். இரண்டாவது மாசத்துக்கான குழுக்கள் பரிசு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பருக்கு முப்பத்தி ரெண்டு எல்இடி டிவி ஒண்ணு, ஒரு ஆளுக்கு ஸ்டீல் பீரோ ஒண்ணு, ரெண்டு பேர்த்துக்கு three seat three seater sofa. இப்போ நம்ம குழுக்கள்
இப்போ நம்ம ஃபர்னிச்சர் குடோன் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி டு மதுரை ஹைவேல திருச்சியிலேருந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இப்போ நீங்க நியூவா வீடு கட்டுறீங்க, உங்களோட பெயிண்ட் கலருக்கு டேஸ்ட்க்கு ஆப்டா சோஃபாஸ் வேணும், இந்த கலர்ல வேணும், என்னோட ஹால் வந்து இருபதுக்கு இருபத்தி ரெண்டு பெரிய சைஸ், எனக்கு அந்த சைஸ்ல சோஃபா ரெடி பண்ணி தர முடியுமா, இல்லை என்னோட சைஸ் ஹால் சைஸ் வந்து குட்டியா இருக்கும் அதுக்கு ஆப்டா ரெடி பண்ணி தர முடியுமா, நீங்க எப்படி கேட்டாலும் நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரோம். உங்களுக்கு என்ன கைண்ட் ஆஃப் ஃபர்னிச்சர் நீட் இருந்தாலும் எங்க கிட்ட வாங்க. கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீக்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட தரோம். நம்ம Thanshika Furnitures ஃபேமிலியில் இருக்க யாருக்கு என்ன டைப் ஆஃப் ஃபர்னிச்சர் வேணாலும் வாங்க, நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி தரோம். இப்போ ரெண்டாவது மாச குழுக்களுக்காக வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் முப்பத்தி ரெண்டு இன்ச் எல்இடி டிவி ஒரு நபருக்கு, அது யாருக்குன்றதை பார்க்கலாம். குழு
உங்களை யாராவது ஒரு ஆள் வாங்க. சுரேஷ் வாங்க.
வாங்க,
நிறைய குளிக்கிறியா குழுக்கள?
நீங்களே குலுக்கி ஒரு டோக்கன் எடுங்க.
நல்லா நல்லா
ஒரே ஒரு டோக்கன்.
ஒரு டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஒன்பது.
இருநூத்தி இருபத்தி ஒன்பது பழனிவேல் கண்ணூத்து. போன தடவையும் முதல் பரிசு கண்ணூத்துல தான் தங்கம் வந்தது. அதே மாதிரி இந்த தடவையும் பழனிவேல் அவர்கள் கண்ணூத்து அவங்களுக்கு விழுந்திருக்கு. ஓகே, அடுத்து அடுத்த பரிசு ஒரு பீரோ, ஸ்டீல் பீரோல் இருக்கு. அந்த ஸ்டீல் பீரோல்காக இருக்கக்கூடிய அந்த நபர் யாருன்னு நம்ம பார்க்கலாம்.
நீங்க தான், நீங்க தான், நீங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
நல்லா குலுக்கிட்டு
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இரநூத்தி முந்நூறுக்குள்ளே வருது.
முன்னூத்தி தொண்ணூறு
முன்னூத்தி தொண்ணூறு எம் முத்துசாமி தோப்புப்பட்டி. முன்னூத்தி தொண்ணூறு எம் முத்துசாமி தோப்புப்பட்டி. தோப்புப்பட்டியில இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்டீல் பீரோல் விழுந்திருக்கு, பரிசு பொருளா கிடைச்சிருக்கு. அவங்க நாளைக்கு வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அடுத்தது மூன்றாவது நபருக்கான பரிசு த்ரீ சீட்டர் சோஃபா. அவங்க யாருன்னு பார்க்கலாம். வாங்க.
வர வேண்டாம் ஹரிசா, நீங்க வாங்க, ஹைட்டா இருக்கு. வாங்க.
லேடிஸ் யாருமே எடுக்கல.
அது
லேடிஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்களா? வாங்க வாங்க வாங்க, யார் வேணா வாங்க. த்ரீ சீட்டர் சோஃபாக்கான அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம்.
எந்திரிச்சு போங்க, எந்திரிச்சாங்க, எந்திரிங்க, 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 போங்க போங்க போங்க.
வாங்க வாங்க. ஓகே ஓகே, வாங்க வாங்க. த்ரீ சீட்டர் சோஃபா பரிசாக பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம்.
நானூத்தி அறுபத்தி ஆறு.
டோக்கன் நம்பர் நானூத்தி அறுபத்தி ஆறு, எம் சிவஸ்ரீ அம்மா பண்ணை. டோக்கன் நம்பர் நானூத்தி அறுபத்தி ஆறு, எம் சிவஸ்ரீ அம்மா பண்ணை. அவங்களுக்கு ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா. அடுத்த த்ரீ சீட்டர் பரிசு பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம்.
எந்திரிச்சு போங்க, போங்க, சும்மா போங்க.
வாங்க வாங்க.
உன் பேர் நீ தான்.
ரெண்டாவது மாச குழுக்கள்ல இறுதியான பரிசு த்ரீ சீட்டர் சோஃபா. அந்த பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்க்கலாம்.
எழுநூத்தி நாலு.
டோக்கன் நம்பர் எழுநூத்தி நாலு, Jaswin, daughter of Maharaja, Sevanthampatti.
Sevanthampatti.
Jaswin அவங்களுக்கு த்ரீ சீட்டர் சோஃபா. அவங்களோட பரிசு பொருட்கள் நாளைக்கு வந்து அவங்க வாங்கிக்கலாம். இன்னும் சேரணும்னு விருப்பம் இருக்கவங்க தாராளமா சேரலாம். நேரடியாவே உங்க முன்னாடியே பரிசு பொருட்கள் எல்லாமே லைவ்ல தான் அனௌன்ஸ் பண்றோம். எல்லாமே நேர்மையான முறையில நடக்கும்.
ஓகே, இது வரைக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம், நன்றி. திரும்பவும் இதே மாதிரி நாங்க அடுத்த மாசமும் குழுக்கள் நடைபெறும். அது மட்டும் இடம் மட்டும் நாங்க சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்களோட ஷோரூம்ல அடுத்த குழுக்கள் நடைபெற மாதிரி வச்சிருக்கோம். திருச்சி ஏர்போர்ட்ல ஒயர்லெஸ் ரோட்ல இருக்க ஷோரூம்ல நாங்க குழுக்கள் மூணாவது மாச குழுக்கள் நடைபெறுறோம் இங்க.
அதே மாதிரி பணமும் கொஞ்சம் பதினஞ்சு தேதிக்குள்ள இருக்க எல்லாருமே கரெக்டான தேதியில வந்தா பணத்தை செலுத்திடுங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் வரீங்க, அதுக்கு டோக்கன் எடுத்து வைக்கணும். ஸோ கொஞ்சம் நிறைய ப்ராசஸ் இருக்கு. சரியான தேதியில பணத்தை செலுத்திடுங்க. நாங்களும் உங்களுக்கு சரியான முறையில கரெக்டா எல்லாமே பெஸ்டா பண்ணி தரோம். நீங்க தான் எங்களை ஊக்குவிக்கணும். இன்னும் ஆட்கள் சேருங்க. பரிசு பொருட்களை வழங்க நாங்க தயாரா இருக்கோம்.
ஆமா.
ஓகே, நன்றி.
நன்றி.